அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மைன். இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா தயமத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முசுருயத்து தயமம், தயமத்துடைய சட்டம் என்ன சட்டங்கள். காலல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா கூறுகிறான், வயின் குன்தும் மர்லா, நீங்கள் நோயாளியாக இருந்தால், அவ் அல்லது அலா சஃபரின், பயணத்தில் இருந்தால், அவ் அல்லது ஜா அஹதுன் மின்கும், உங்களில் ஒருவர், மினல் காயிதி, டாய்லெட் போயிட்டு உங்களில் ஒருத்தர் வந்தா, அவ் அல்லது லா மஸ்தும் நிசா, பெண்களை நீங்கள் தொடாமல் இருந்தால், அதாவது கடமையான குளிப்பு இல்லாதவங்களாக இருந்தாங்கன்னா, ஃபலம் தஜீது பெற்றுக்கொள்ளவில்லையானால், மா தண்ணீரை பெற்றுக்கொள்ளவில்லையானால், ஃப தயம்மமு, எனவே அவங்க என்ன செய்வாங்க, தயமம் செய்வாங்க. சயீதன், சயீதன்னா என்னது அப்படின்னா புழுதி பறக்கக்கூடிய மண், அதான் சயீதன் சொல்லுவாங்க. சாயிதன் என்பதால் தயமம் செய்வார்கள். தையிபன் பரிசுத்தமான புழுதி பறக்கக்கூடிய மண்ணால் அவங்க என்ன செய்வாங்க, தயமம் செய்வாங்க. ஃபம்சஹு எனவே தடவிக்கொள்ளுங்கள், பி உஜூஹிக்கும் உங்களுடைய முகங்களில் தடவிக்கொள்ளுங்கள், ஐதியக்கும் உங்களுடைய கைகளையும் உங்களுடைய முகங்களையும் இன்னும் உங்களுடைய கைகளையும் தடவிக்கொள்ளுங்கள். இன்னல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் கான அஃபுவன் கஃபூரா, என்ன அதாவது ரெண்டுமே மன்னிக்கக்கூடியவன் தான். இது வடே இல்லாமல் மன்னிக்கக்கூடியவன். இப்போ ஒரு ஒயிட் பேப்பர் இருக்குது, அதில் பேனாவால் பதிஞ்சாலும் அதை நல்ல ஒரு எரேசர் வச்சு நல்லா அழிச்சிட்டு அது எப்படி புதுசாக இருந்துச்சோ அதே மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பாவத்தை மன்னிக்கக்கூடியது. இன்னொன்று என்னென்னு கேட்டால், இப்போ நம்ம பேனாவாலேயோ பென்சிலாலேயோ எழுதுகிறோம், நல்லா அழுத்தி எழுதுகிறோம், அப்புறம் லேசாக அழிக்கிறோம். இந்த இடத்துல அழிச்சிருக்காங்கன்னு தெரியுமா என்ன? அதான் இந்த கஃபூரா. நிச்சயமாக அல்லாஹ் எப்படி இருக்கான், மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபுல்லில்னா நாம் சிறப்புப்படுத்தப்பட்டுள்ளோம், அலன்னாசி மக்களின் மீது நாம் சிறப்புப்படுத்தப்பட்டுள்ளோம். ரசூல்லா ஒரு 5 விஷயங்களை கொண்டு சிறப்புப்படுத்தப்பட்டுள்ளாங்க. ஆனால் இங்கே 3 சொல்லப்பட்டிருக்குன்னா, அலன்னாசி மக்களின் மீது நாம் சிறப்புப்படுத்தப்பட்டுள்ளோம், பி சலாசி மூன்றை கொண்டு. என்னது அந்த மூன்று? ஜோயிலத் ஆக்கப்பட்டுள்ளது, சுஃபுஃபனா நம்முடைய வரிசை, வரிசைங்க சுஃபுஃபில் மலாய்கதி மலக்குமார்களுடைய வரிசை போல நம்மளுடைய வரிசை ஆக்கப்பட்டுள்ளது. கரெக்டாக நிற்கணும் தொழுகையில், அப்படி தானே? வரிசை அப்படின்னா சோல்ஜர்ஸ் எப்படி நிற்பாங்க அந்த மாதிரி இருக்கணும். வீரர்கள் இராணுவத்தில் நிற்கிற மாதிரி கரெக்டாக பாருங்கள், அவங்க நடக்கிறது எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதான் ரசூல்லா சொல்கிறாங்க, மலக்குமார்களுடைய வரிசை போன்று நம்மளுடைய வரிசை என்பது ஆக்கப்பட்டுள்ளது. ஜூயிலத் ஆக்கப்பட்டுள்ளது, லனா நமக்கு ஆக்கப்பட்டுள்ளது, அருள இந்த பூமி என்பது ஆக்கப்பட்டுள்ளது, குல்லுகா அந்த பூமியில் உள்ள எல்லா இடமும் மஸ்ஜிதன் தொழு இடமாக ஆக்கப்பட்டுள்ளது. ஒரு சிறப்பு என்னது? மலக்குமார்களுடைய வரிசையை போன்று இருப்பது தொழுகையில் எல்லாத்துலேயுமே. இன்னொன்று தொழுவோம், டாய்லெட்டு, ஏன்னா பாத்ரூம், இந்த மாதிரி இடங்களை தவிர, ஆட்டுத்தொழுவம், மாட்டுத்தொழுவம், ஒட்டகத்தொழுவம், இந்த மாதிரி இடத்த தவிர மற்ற எல்லா இடத்துலையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தொழுதுக்கலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி உள்ள சமுதாயத்துக்கு அப்படி கிடையாது. வஜூயிலத் ஆக்கப்பட்டுள்ளது, துர்பத்துகா அவர்களுக்கு மண் என்பது ஆக்கப்பட்டுள்ளது, லனா எங்களுக்கு தொகுரன் சுத்தமான மண்ணை கொண்டு ஆக்கப்பட்டுள்ளது, அதாவது தயமம். இதாலம் நஜிதில் தண்ணீரை பெற்றுக்கொள்ளவில்லையானால் சுத்தமான மண்ணை கொண்டு, ஏன்னா தயமம் என்பது எங்களுக்கு ஆக்கப்பட்டுள்ளது அப்படின்னு போடும். சரிங்களா? சூர்யா தயமம் சட்டமிடப்படுகிறது. லியன்னல் இன்சான ஏனெனில் நிச்சயமாக ஜனங்கள் கத்து திட்டமாக யாஜுசு இயலாமல் இருக்கிறார்கள், அனைஸ்தியமாலி பயன்படுத்துவதை விட்டும் இயலாமை இருக்கிறார்கள், பயன்படுத்துவதை தொட்டும் என்ன செய்கிறாங்க, இயலாமல் இருக்கிறாங்க. ஏன்னா அனிஸ்தேமாலில் மாய் தண்ணீரை பயன்படுத்துவதை தொட்டும் திட்டமாக இயலாமல் இருக்கிறார்கள். லி கவுன் இருப்பதற்காக, மாயி தண்ணீர், லி கவுனில் மாயி தண்ணீர் இருப்பதற்காக. எப்படி? மஃபூதன் இழந்த நிலையில தண்ணீர் இருப்பதற்காக. இப்போ தண்ணீரை பயன்படுத்துவதை தொட்டும் இல்லாத நிலையில இருந்தாங்க அப்படி சொல்லி சொன்னா, புரியுதா? நல்லா பாருங்க. தர்மம் என்பது சட்டமிடப்படுகிறது. ஏனெனில் நிச்சயமாக திட்டமாக வந்து தண்ணீரை பயன்படுத்துவதை தொட்டும் தண்ணீர் இல்லாத காரணத்தை கொண்டு இயலாமல் இருப்பான். அவ் அல்லது லி சபபி மரலின் நோயின் காரணமாக இயலாமல் இருப்பான். அசாபகுனா அவனுக்கு ஏற்பட்ட நோயின் காரணமாக அவன் இயலாமல் இருப்பான். எனவே அவன் என்ன செய்யணும்? ஃப தயம்மமு எனவே தயமம் செய்வான். இவன் பகரமா அனில் உதோய் ஒழுவை தொட்டு பகரமா தயமம் செய்வான். புரியுதா? அதாவது தயமம் சட்டமிடப்படுகிறது. ஏனெனில் நிச்சயமாக திட்டமாக மனிதன் வந்து தண்ணீரை பயன்படுத்துவதை தொட்டு இயலாமல் இருப்பான். அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், ஒன்று தண்ணீர் கிடைக்காமல், அதான் தண்ணீர் இல்லாமல் இருப்பான், அல்லது அவனுக்கு ஏற்பட்ட நோயின் காரணமாக இருப்பான். இப்படிப்பட்ட நிலையில் இருந்தான் அப்படின்னா ஒழுவை தொட்டு பகரமாக அவன் என்ன செய்வான்? தயமம் செய்வான். அவ் அல்லது குஸ்லி குளிப்புக்கு பகரமாக, ஒழு அல்லது குளிப்புக்கு பகரமாக என்ன செய்வான்? தயமம் செய்வான். இல்லையா அல்லா யுஹ்ரம தடுக்கப்படாமல் இருப்பதற்காக, அதா அல் இபாதாத்தி வணக்கங்களை நிறைவேற்றுவது தடுக்கப்படாமல் இருப்பதற்காக ஒழுவிற்கு அல்லது குளிப்பிற்கு பகரமாக தயமம் செய்வான். நிறைவேறணும்ல, அதுக்காண்டி என்ன செய்வான்? ஒன்று ஒளி செய்வான், அல்லாட்டி தயமம் செய்வான். அல்லத்தி லா தசிகு இல்லா பிஹிமா, அல்லத்தி அப்படிப்பட்ட லா தசிகு கூடுமாகாதே, இல்லா தவிர, பிஹிமா அந்த ரெண்டையும் கொண்டே தவிர, க சலாத்தி தொழுகை போல, அல்லத்தி அப்படிப்பட்ட, ஹிய அசலுல் இபாதாத்தி வணக்கங்களில், இல்லை இபாதாத்துன்னு கூட வைக்கலாம், வணக்கத்தில் மிக முக்கியமாக இருக்குமே அப்படிப்பட்ட அதை தொழுகையை போல எந்த ரெண்டையும் கொண்டே தவிர கூடுமாகாதோ அப்படிப்பட்ட வணக்கங்களை நிறைவேற்றுவது தடுக்கப்படாமல் இருப்பதற்காக ஒழுவிற்கோ அல்லது குளிப்பிற்கோ பகரமாக தயமம் செய்வான் அப்படின்னு முடிச்சிருங்கண்ணா. அத்தயமம் ஃபில் லுகத்தி, தயமம் ஃபில் லுகத்தி அகராதியில் தயமம் என்பது அல் கசது நாடுவது. ஒஃபி சரி சட்டத்தில் என்ன அர்த்தம்? ஹுவ அதுவாகிற தஹாரத்து சுத்தமானது, என்ன தராபியத்து சுத்தமான மண், தஸ்தமீலு உள்ளடக்கி இருக்கும், அலா மசிகில் வஜ்ஜிகி முகத்தை தடவுவதின் மீது உள்ளடக்கி இருக்கும், அவ் அல்லது எதை இரண்டு கைகளை மேல் முர்ஃபகைனி முழங்கையுடன் இரண்டு கைகளை தடவுவதின் மீதும் உள்ளடக்கி இருக்கும். சட்டத்தில் என்ன அர்த்தம்? தயமம் வந்து அகராதியில் நாடுவதுன்னு அர்த்தம். சட்டத்தில் சுத்தமான மண்ணில் வந்து முகத்தை தடவுவதும் முழங்கையுடன் இரண்டு கைகளை தடவுவதை கொண்டு இருக்கும் அப்படி சொல்கிறாங்க. பி சாயிதின் முத்தஹிரின் மண் நியத்தி, நியத்துடன் சுத்தமான புழுதி படர்ந்த மண்ணால் முழங்கையுடன் இரண்டு கைகளை தடவுவதின் மீது உள்ளடக்கி இருக்கும் அப்படின்னு சொல்லி போடுங்கண்ணா. சுருத்து சிகத்து தயம்மமி தயமம் கூடுமாவதின் நிபந்தனைகள். லா எசிகு தயம்மமு தயமம் என்பது லா எசிகு கூடுமாகாது, தயமமு தயமம் என்பது கூடுமாகாது, இல்லா தவிர, இதா இஜ்தமத் சமானியத்துன் சுரூத்துன் 8 நிபந்தனைகள் ஒன்று சேர்ந்தாலே தவிர தயமம் என்பது கூடுமாகாது. மொத நிபந்தனை என்னது? அஸ்ஸர்த்துல் அவ்வளு முதலாவது நிபந்தனை அந்நியத்து, நியத்து தான் சொல்கிறாங்க. நியத்து இல்லாமல் எந்த ஒரு காரியமும் நிறைவேறாது, புரியுதா? அதான் எல்லா ஹதீஸையும் எடுத்து பாருங்கள், இன்னமல் அமாலு பின் நியாத் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்கு. புகாரி முஸ்லீம் எந்த ஹதீஸ் கிதாப் எடுத்தாலும் அப்படி தான் கொடுத்துருக்கும். இப்போ நியத்து அப்படிங்கிறது வந்து ஒரு தலையாய கடமையாக இருக்குது. ஃபலா யசிகு கூடுமாகாது தயமம், தயமம் கூடுமாகாது பிதூனி நியத்து, நியத்து இல்லாமல்.
யுஸ்தரத்து நிபந்தனையாக்கப்படும் பி நியத்தி தயம்மமி, ஃபி நியத்தி தயமம் தயமத்துடைய நியத்திலே நிபந்தனையாக்கப்படும். அல்லது அப்படிப்பட்ட தசிகு பிஹி சலாத்து தொழுகை எதை கொண்டு கூடுமாகுமோ அப்படிப்பட்ட தயமத்துடைய நியத்திலே சர்த்தாக்கப்படுகிறது. ஐ என்பிய நியத்து செய்து வாஹிதன் ஒன்றை நியத்து செய்வது மின் சலாசத்தில் உமூரி மூன்று காரியங்களிலிருந்து ஒன்றை நியத்து செய்வது தொழுகை எதை கொண்டு கூடுமாகுமோ அப்படிப்பட்ட நியத்தின் சர்த்தாக்க இருக்கிறது. மூன்று விஷயங்கள் சொல்கிறாங்க. அந்த மூன்றில் ஒன்றை கொண்டு நியத்து செய்வது தொழுகை கூடுமாகுமே அப்படிப்பட்ட தயமத்துடைய நியத்தில் நிபந்தனையாக்கப்படுகிறது அப்படி சொல்லலாம். என்னது அந்த மூன்று? அலிஃபுன் ஒன் என்ன இது வந்து இந்த கடலை உருண்டையை நசுக்கி சப்பி சாப்பிட்டான் என அவள் கூறினாள்னு கேனா ஒன்று அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லுவோம்ல, கேனா ஒன்று என்ன அந்த மாதிரி இந்த அலிஃப்னா அரபியில் ஒன்று, எழுத்தால் ஒன்று, புரியுதா? ஐ என்பிய நியத்து செய்ய வேண்டும். தகாரத்தை சுத்தத்தை நியத்து செய்ய வேண்டும். நல் ஹதசி ஹதசிலிருந்து சுத்தம் என்று நியத்து செய்ய வேண்டும். வலா எல்சமு அவசியம் கிடையாது. தாயினு குறிப்பாக்குவது அவசியம் கிடையாது. ஹதசி தொடக்கை குறிப்பாக்குவது அவசியம் கிடையாது. ஃபில் நியத்தி நியத்திலே தொடக்கை குறிப்பாக்குவது அவசியம் கிடையாது. இந்த தொடக்கிலேருந்து நான் நியத்து பண்ணுறேன், சுத்தமாக நியத்து செய்கிறேன், அந்த தொடக்கிலேருந்து நான் சுத்தமாக நியத்து செய்கிறேன் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் வந்து நம்ம என்ன செய்யணும், தொடக்கிலேருந்து நீங்கிறதுக்காண்டி நியத்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிடணும். ஐ என்பிய நியத்து செய்ய வேண்டும். இஸ்திபாகத்தை ஆகுமாவதை நியத்து செய்ய வேண்டும். சலாத்தி தொழுகை ஆகுமாவதை நியத்து செய்ய வேண்டும். சரிங்களா? ஐ என்பிய நியத்து செய்ய வேண்டும். இபாதத்தை வணக்கத்தை மக்சூதத்தன் நாடப்பட்ட வணக்கத்தை நியத்து செய்ய வேண்டும். லா தசிகு கூடுமாகாது பிதோனி தகாரத்தின் சுத்தம் இல்லாமல் கூடுமாகாது. க சலாத்தி தொழுகையை போல சஜிதத்தி திலாவத்தி சஜிதா திலாவத்து தொழுகையை போல இன்னும் சஜிதா திலாவத்துக்கெல்லாம் என்ன கிடையாது, ஒழு அவசியம் கிடையாதுன்னா தொழுகையை போல சுத்தம் இல்லாமல் கூடுமாகவே அப்படிப்பட்ட நாடப்பட்ட வணக்கத்தை நியத்து செய்ய வேண்டும். லவ் தயம்மமி தயமம் செய்தால் பி நியத்தை நியத்தை கொண்டு தயமம் செய்தால் மசல் முசுகபி ஏட்டை தொடுவதற்காக குரானை தொடுறதுக்காண்டி அந்த நியத்தை கொண்டு தயமம் செஞ்சால் லா தசிகு கூடுமாகாது சலாத்தக அவனுடைய தொழுகை கூடுமாகாது. பிகாத தயம்மமி இந்த தயமத்தை கொண்டு அவனுடைய தொழுகை கூடுமாகாது. லி அன்ன ஏனெனில் நிச்சயமாக மசல் முசுகபு முஸ்ஹஃப போடுங்க. ஏட்டை தொடுவது என்பது லைச இல்லை, பி இபாதத்தில் அசலன் அறவே வணக்கத்தை கொண்டு கிடையாது. குரானை தொடுறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வணக்கம் கிடையாதுல்ல, அதை சொல்கிறாங்க. இன்னமல் இபாதத்து இபாதத்தாக இருப்பதெல்லாம் ஹி அதுவாகிறது திலாவத்துல் குரானி குரானை ஓதுவது தான். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், குரான் ஓதுவதற்கு ஒழு அவசியம் கிடையாது, ஃபர்லுலாம் கிடையாதுன்னா கதா இவ்வாறே லவ் தயமம் தயமம் செய்தால் பி நியத்தில் அதானி பாங்குடைய நியத்தை கொண்டு தயமம் செய்தால் அவ் அல்லது இக்காமத்து இக்காமத்துடைய நியத்தை கொண்டு தயமம் செய்தால் லா தசி கூடுமாகாது சலாத்தகனுடைய தொழுகை கூடுமாகாது பிகாத தயமுமே இந்த தயமத்தை கொண்டு அவனுடைய தொழுகை என்பது கூடுமாகாது. பாங்கு இக்காமத்துக்காக ஒருத்தன் தயமம் செஞ்சான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை வச்சுட்டு அவன் என்ன செய்யக்கூடாது, தொழுவக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. லி அண்ணல் அதானல் வல் இக்காமத்தை ஏன் நிச்சயமாக பாங்கு இன்னும் இக்காமத்து என்பது லைசா இல்லை, பி இபாதத்தி வணக்கத்தை கொண்டு இல்லை, மக்சூதத்தி நாடப்பட்ட வணக்கத்தை கொண்டு இல்லை, ஃபி தாத்தி ஹிமா அந்த ரெண்டுமே நாடப்பட்ட வணக்கத்தை கொண்டு இல்லை. தொழுகை தான் முக்கியமான இபாதா, அப்படி தானே? அதானோ இக்காமத்தோ முக்கியமான வணக்கம் கிடையாது, அதைத்தான் சொல்கிறாங்க. வக்கதா இன்னும் இவ்வாறே லவ் தயம்மம் தயமம் இருந்தால் பி நியத்தி திலாவத்துல் குரானி குரானை ஓதுவதை கொண்டுள்ள நியத்தை கொண்டு தயமம் செய்தால் வகுவ இருக்கக்கூடிய நிலையில முகுதிசு தொடக்குள்ள நிலையில் ஹதசன் அசகரன் சிறு தொடக்குள்ள நிலையில குரானை ஓதக்கூடிய நியத்தை கொண்டு தயமம் செய்தால் என்ன லா தசி கூடுமாகாது சலாத்தகும் அவனுக்கு தொழுகை கூடுமாகாது. குரான் ஓதுறதுக்காண்டி ஒருத்தன் தயமம் செய்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த தயமத்தை வச்சு அவன் என்ன செய்யக்கூடாதான், தொழுவக்கூடாதான். புரியுதா? பிகாத தயமமே இந்த தயமத்தை கொண்டு அவனுடைய தொழுகை கூடுமாகாது. இல்லையா அன்ன திலாவத்தை ஏன நிச்சயமாக திலாவத்து குரான் ஓதுவது என்பது இன் காணத்து இபாதத்து இபாதத்தாக இருந்தால் என்ன மக்சூதத்து நாடப்பட்ட வணக்கமாக இருந்துச்சுன்னா இதில் வந்து தேனே போடுங்கண்ணே, இபாதத்தன் மக்சூதத்தன் நாடப்பட்ட வணக்கமாக அது இருந்தால் வலா கிண்ணகா என்றால் நிச்சயமாக அது லாத்தசை கூடுமாகாது பிதூனி உலோஐ ஒழு இல்லாமல் சாரி இதிலே கொடுத்துட்டாங்க பாருங்கள். ஏன் நிச்சயமாக குரான் ஓதுவது என்பது நாடப்பட்ட வணக்கமாக இருந்துச்சு அப்படி சொல்லி சொன்னான். வலா கிண்ணமா ஏன் நிச்சயமாக அது தசை கூடுமாகும் பிதூனி ஒழு ஒழு இல்லாமலே கூடும். ஓதுவது என்பது என்னது, ஒழு இல்லாமலே கூடும் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா நாடப்பட்ட வணக்கமாக இருந்துச்சுன்னா எப்படி ஒழு இல்லாமலே அது கூடும் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பாருங்கள் நிபந்தனை அசர்த்து சாணி இரண்டாவது நிபந்தனை.
ஐ யூஜதை பெற்றுக்கொள்ள வேண்டும், உதரன் ஒரு காரணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், மினல் ஆதாரி காரணங்களிலிருந்து ஒரு காரணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், அல்லத்தி அப்படிப்பட்ட, துபீஹு ஆகுமாகுமே, தயமம் தயமம் ஆகுமாகுமே. எப்போ செஞ்சால் தயமம் வந்து நம்மளுக்கு சேரும், அப்போ அதான் சொல்கிறாங்க, தயமம் ஆகுமாகுமே அப்படிப்பட்ட காரணங்களிலிருந்து ஒரு காரணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஆகுமான காரணங்கள்லாம் சொல்லுவாங்க. தண்ணி இல்லாத நிலையாக இருக்கணும், நோயாளியாக இருக்கணும், தண்ணி எடுக்கக்கூடிய இடத்துல எவனாவது நம்மளை கொன்றுவான் அப்படிங்கிற அந்த பயம் இருக்கணும், இல்லை விலங்குகள் ஏதாவது கிடக்கும் அப்படின்னு இருக்கும், அந்த பயம் இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு பயம் இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தயமம் என்பதை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே அவங்க என்ன செய்வாங்க, பதிவு செய்வாங்க. புரிஞ்சுட்டிங்களா? இன்ஷால்லா அதுக்கு அடுத்து பார்ப்போமா? சரி, இதோட முடிச்சிடும். பாரக்கல்லா ஃபி இல்மக்கா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.